கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 27. கடந்த பதிவில் நாசரேத்தில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று இயேசுவும் நிக்கதேமும் பற்றிய நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்நிகழ்ச்சி சற்று பெரிய நிகழ்ச்சியாக இருப்பதால் இந்நிகழ்ச்சியை இரண்டு பாகங்களாக பிரித்து பதிவு செய்கிறோம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 முதல் 2 இறை வார்த்தைகளை முதல் பாகமாகவும், காரணம் நிக்கதேம் இயேசுவை சந்திக்கும் முன் சில உரையாடல்கள் நடைபெற்றன. இந்த உரையாடல்கள் இயேசுவுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் இடையே நடைபெற்றது. அதில் சிலை வழிபாடுகள், அதற்கான விளக்கங்கள், எது சிலை வழிபாடு, யாரெல்லாம் சிலை வழிபாடு செய்கிறார்கள் என்பது பற்றி இயேசு விளக்குகிறார். அதன் பிறகுதான் நிக்கதேமு இயேசுவை சந்திக்கிறார். அதனால் இந்நிகழ்ச்சியின் முதல் பாகம் யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களுடன் நிறைவு பெறுகிறது. இந்நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் இதன் தொடர்ச்சியாக யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 3 முதல் 21 வரை இரண்டாம் பாகமாக பதிவு செய்வோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசுவும் நிக்கதேமும் பாகம் 1. யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. ஒலிவ தோட்டத்தில் ஒரு சிறு வீட்டில் இயேசு தம் சீடர்களுடன் இரா உணவு உண்டார். அப்போது அன்று நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி சீடர்கள் பேசினார்கள். குறிப்பாக ஒரு தொழுநோயாளி குணமானதை பற்றி பேசினார்கள். பர்த்தலோமை இயேசுவை பார்த்து, அங்கே ஒரு ரோமை படை தளபதியும் கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் குதிரையில் இருந்தபடியே என்னிடம், நீங்கள் பின் செல்லும் மனிதன் இப்படிப்பட்ட காரியங்களை அடிக்கடி செய்வாரோ என்று கேட்டான். நான் ஆம் என்று சொன்னபோது அவன், ஆ, அப்படியென்றால் அவர் எக்குலாபியூஸை விட பெரியவர், குரோசஸை விட பணம் படைத்தவராவாரே என்றான். அதற்கு நான், உலக முறைப்படி அவர் எப்பொழுதும் ஏழையாகவே இருப்பார். ஏனென்றால் அவர் ஒருபோதும் பெற்றுக்கொள்வதில்லை, கொடுக்கத்தான் செய்கிறார். அவர் உண்மை கடவுளிடம் செல்ல ஆன்மாக்களை தேடுகிறார் என்றேன். அவன் ஆச்சரியத்தோடு என்னை பார்த்துவிட்டு குதிரையை தட்டிவிட்டு துரிதமாய் சென்று விட்டான் என்றார். தோமையார் இயேசுவை பார்த்து, ஒரு பல்லக்கில் ஒரு ரோமை சீமாட்டி இருந்தாள். பல்லக்கின் திரைகள் வழியாக பார்த்து கொண்டிருந்தாள். அவளை நான் பார்த்தேன் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆமாம், அந்த தொழுநோயாளி தாவீதின் மகனே என்மேல் இரக்கமாயிரும் என்று கூப்பிட்ட போது அவள் பல்லக்கை நிறுத்தச் சொன்னாள். அப்போது ஒரு திரை திறந்தது. அவள் உம்மை பார்த்ததை நான் கண்டேன், அதாவது இயேசுவை. பின் அவள் அர்த்தத்தோடு சிரித்தாள். ஆனால் நீர் ஒரு கட்டளையால் மட்டுமே அவனை குணப்படுத்தியதை கண்டதும் அவள் என்னை கூப்பிட்டு, இவர்தான் உண்மையான மெசையா என்கிறார்களே, அவரா என்று கேட்டாள். நான் ஆம் என்றேன். நீ அவருடனா இருக்கிறாய் என்று கேட்டாள். அவர் உண்மையிலேயே நல்லவரா என்றும் கேட்டாள். ராயப்பரும் யூதாசும் சேர்ந்து யோவானை பார்த்து, அப்படியானால் அவளை நீர் பார்த்திருக்கிறீர், அவள் எப்படி இருந்தாள் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களை பார்த்து, அது ஒரு பெண் என்றார். ராயப்பர் யோவானை பார்த்து, எப்படிப்பட்ட கண்டுபிடிப்பு என்று சொல்லி சிரித்தார். யூதாஸ் யோவானை பார்த்து, அவள் எப்படி, அழகா, இளவயதா, பணக்காரியா என்று வற்புறுத்தி கேட்டான். யோவான் யூதாசை பார்த்து, ஆமாம், இளவயதுதான், அழகும் தான். நான் அவளை விட இயேசுவைத்தான் பார்த்து கொண்டிருந்தேன். இயேசு மறுபடியும் புறப்பட போகிறாரா என்று கவனித்தேன் என்றார். யூதாஸ் யோவானை பார்த்து, மடையன் என்று முனங்கினார். யாக்கோபு யூதாசை பார்த்து, என் சகோதரன் லீலைகளை தேடி அலையும் தெரு சுற்றி அல்ல, மரியாதைக்காகத்தான் பதில் சொன்னான். அவனுடைய முதல் நற்குணத்தில் அவன் குறைபடவில்லையே என்றார். யூதாஸ் யாக்கோபை பார்த்து, அது எந்த நற்குணம் என்று கேட்டான். யாக்கோபு யூதாசை பார்த்து, அது ஒரு சீடனின் நற்குணம், குருவே சீடனின் ஒரே அன்பு என்றார். யூதாஸ் கோபத்துடன் தலை குனிந்தான். பிலிப்பு இயேசுவை பார்த்து, எப்படி இருந்தாலும் நாம் ரோமையர்களுடன் பேசிக் கொண்டிருக்க காணப்படுவது சரியல்ல. நம் பிறப்பின் காரணமாக, அதாவது நாம் யூதேயர்களை விட குறைந்த புனிதமுடையவர்கள் என்றும், அதாவது நாம் கலிலேயர்கள் என்று ஏற்கனவே நம்மை குற்றம் சாட்டுகிறார்கள். அடுத்து நாம் அடிக்கடி திபேரியாவில் தங்குவதாக, அங்கேதான் புறஜாதியாரும் ரோமையரும் பெனீசியரும் சீரியரும் கூடுகிறார்கள். ஓ, அவர்கள் நம்மை எத்தனை காரியங்களில் குற்றம் சாட்டுகிறார்கள் என்றார். இயேசு பிலிப்புவை பார்த்து, பிலிப், நீ நல்லவன், நீ சொல்லும் உண்மையின் கொடுமையை திரையிட்டு சொல்கிறாய். திரையில்லாத உண்மை இதுவே. எத்தனை காரியங்களில் அவர்கள் என்னை குற்றம் சாட்டுகிறார்கள் என்று சொல்கிறாய் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, அவர்களும் முழுவதும் தவறில்லை. நமக்கு அஞ்ஞானிகளோடு அதிகப்படியான தொடர்புகள் இருக்கிறது என்றான். இயேசு யூதாசை பார்த்து, மோயிசனின் சட்டம் இல்லாதவர்கள் மட்டும் அஞ்ஞானிகள் என்று நினைக்கிறாயா என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, ஆம், வேறு யார் என்று கேட்டார். இயேசு யூதாசை பார்த்து, யூதாஸ், உன் இருதயத்தில் அஞ்ஞானம் இல்லை என்று உன் கடவுளை கொண்டு நீ சத்தியம் செய்ய முடியுமா? மிக முன்னணியில் இருக்கிற இஸ்ராயேலரிடமும் அது இல்லை என்று நீ சத்தியமாய் சொல்ல முடியுமா என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே, மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் என்னை பற்றி நான் சத்தியம் செய்ய முடியும் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, உன் கருத்துப்படி அஞ்ஞானம் என்பது என்ன என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, ஒரு பொய்யான மதத்தை பின்பற்றுதல், தெய்வங்களை கும்பிடுதல் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, எந்த தெய்வங்கள் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, கிரேக்க, ரோமை, எகிப்திய தெய்வங்கள், அதாவது 1000 பெயர்களுடைய தெய்வங்கள், அஞ்ஞானிகளுடைய கொள்கைப்படி அவர்களின் ஒலிம்பஸை நிரப்புகிற உண்மையிலேயே இல்லாத தெய்வங்கள் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, வேறு தெய்வம் எதுவும் இல்லையா ஒலிம்பஸின் தெய்வங்கள் தவிர என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, வேறு எந்த தெய்வங்கள்? ஏற்கனவே அவர்கள் மிக மிகுதியாக இருக்கிறார்களே என்றான். இயேசு யூதாசை பார்த்து, மிக மிகுதிதான், ஆயினும் இன்னும் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுடைய பீடங்களில் ஒவ்வொரு மனிதனும் தூபம் எரிக்கவும் செய்கிறான். குருக்கள், வேத பாரகர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஏரோதியர்கள், இஸ்ராயேலின் எல்லா மக்களும் அப்படி செய்கிறார்கள். நான் சொல்வது சரியா? அவர்கள் மட்டுமல்ல, என் சீடர்களும் அப்படி தூபம் எரிக்கிறார்கள் என்றார். உடனே எல்லா சீடர்களும் சேர்ந்து, இல்லை, நாங்கள் அப்படி இல்லை என்றார்கள். இயேசு எல்லா சீடர்களையும் பார்த்து, இல்லையா என் நண்பர்களே, உங்களில் யாரிடம் ஒரு ரகசிய வழிபாடு அல்லது பல ரகசிய வழிபாடுகள் இல்லாதிருக்கிறது? ஒருவன் அழகையும் நேர்த்தியையும் வழிபடுகிறான். ஒருவன் தன் அறிவின் அகந்தையை வழிபடுகிறான். ஒருவன் மனித முறையில் பெரியவனாகும் நம்பிக்கைக்கு தூபம் எரிக்கிறான். இன்னொருவன் பெண்களை வணங்குகிறான். மற்றொருவன் பணத்தை, வேறொருவன் தன் அறிவுக்கு முழங்காலிடுகிறான். இப்படி பல. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், விக்கிரக ஆராதனையால் கரைபடாத மனிதன் யாரும் இல்லை. அப்படி இருக்க ஏதோ துரதிருஷ்டத்தால் அஞ்ஞானியாய் இருக்கிறவனை ஏன் இகழ வேண்டும்? நீங்கள் உண்மையான கடவுளுக்கு சொந்தமாய் இருந்தும் உங்கள் சொந்த விருப்பத்தினால் அஞ்ஞானிகளாய் இருக்கிறீர்களே என்றார்.
சிலர் சேர்ந்து இயேசுவை பார்த்து, ஆனால் ஆண்டவரே, நாங்கள் மனிதர்கள் தானே என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, அது உண்மையே. அப்படி என்றால் எல்லாருக்கும் அன்பு காட்டுங்கள். ஏனென்றால் நான் எல்லாருக்காகவும் வந்திருக்கிறேன். நீங்களும் என்னை விட மேலானவர்கள் அல்லவே என்றார். சிலர் இயேசுவை பார்த்து, ஆயினும் நாங்கள் குற்றம் சாட்டப்படுகிறோம், உம்முடைய அலுவலும் தடைபடுகிறது என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, அப்படி இருந்தாலும் அது நடைபெறும் என்றார். சற்று நேரத்திற்கு பின் சீமோனையும் யோவானையும் தவிர எல்லோரும் ஓய்வெடுக்க சென்றனர். இயேசு சீமோனை பார்த்து, சீமோன், இன்று நான் தாவீதின் கோட்டையில் இருக்கும்போது லாசர் ஈசாக்கையும் மாக்சிமினுசையும் உன்னிடம் அனுப்பியதாக சொன்னாயே, லாசருடைய விருப்பம் என்ன என்று கேட்டார். சீமோன் இயேசுவை பார்த்து, நிக்கதேமு லாசர் வீட்டிற்கு வருவார் என்றும் அவர் உம்மிடம் ரகசியமாய் பேச விரும்புகிறார் என்றும் அவர் உம்மிடம் சொல்ல சொன்னார். நான் அவர் வரட்டும், இரவில் போதகர் அவருக்காக காத்திருப்பார் என்று துணிந்து சொல்லிவிட்டேன். இரவில் மட்டுமே நீர் தனியாக இருக்க முடிகிறது. அதனால்தான் நான் உம்மிடம் என்னையும் யோவானையும் தவிர மற்ற எல்லாரையும் அனுப்பிவிடும் என்றேன். நிக்கதேமுவுக்காக கெதிரோன் பாலத்தில் யோவான் காத்திருக்க வேண்டியுள்ளது. அவர் பட்டண மதில்களுக்கு வெளியே லாசருக்கு சொந்தமான வீடுகள் ஒன்றில் இருக்கிறார். நிலைமையை விளக்கிச் சொல்வதற்காக நான் இருக்க வேண்டியதாயிற்று. நான் தவறாக செயல்பட்டேனா என்று கேட்டார். இயேசு சீமோனை பார்த்து, இல்லை, நீ செய்தது சரி. யோவான், நீ போக வேண்டிய இடத்திற்கு போ என்றதும் யோவான் சென்றார். சற்று நேரத்திற்கு பின் யோவானும் நிக்கதேமும் வந்தார்கள். இயேசுவும் நிக்கதேமும் ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொன்னார்கள். இருவரையும் தனியே விட்டுவிட்டு சீமோனும் யோவானும் வெளியே சென்றார்கள். நிக்கதேமு இயேசுவை பார்த்து, சுவாமி, நான் உம்மிடம் மறைவில் வந்து பேசுவதை பற்றி என்னை மன்னித்துக் கொள்ளும். உம் விஷயத்திலும் சரி, என் விஷயத்திலும் சரி, நான் அநேகரை நம்புவதில்லை. முழுவதும் கோழைத்தனத்தினால் நான் இப்படி செய்யவில்லை. விவேகத்திற்காகவும் வெளிப்படையாய் உமக்கு சொந்தமாயிருந்து செய்வதை விட கூடுதலாக உமக்கு உதவி செய்யும் ஆசையினாலும் இவ்வாறு செய்கிறேன். உமக்கு விரோதிகள் அநேகர் இருக்கிறார்கள். இங்கே உம்மை கண்டு வியக்கிற சிலருள் நானும் ஒருவன். நான் லாசரிடம் ஆலோசனை கேட்டேன். பிறப்பின்படியே லாசர் பலம் படைத்தவர். ரோமையருடன் லாசருக்கு பெரிய செல்வாக்கு இருப்பதால் யூதர்கள் லாசருக்கு அஞ்சுகிறார்கள். லாசர் கடவுளின் பார்வையில் நீதியுள்ளவர். முதிர்ந்த திறமையினாலும் கல்வியினாலும் ஞானம் படைத்தவர். உமக்கும் எனக்கும் லாசர் உண்மையான நண்பர். லாசருடன் நான் பேச விரும்பியதற்கு இவைதான் காரணங்கள். நான் எடுத்த முடிவையே லாசரும் எடுத்திருக்கிறதை பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆலோசனை சங்கத்தில் உம்மை பற்றிய கடைசி குற்றச்சாட்டுகளை பற்றி லாசரிடம் நான் சொல்லியிருக்கிறேன் என்றார். இயேசு நிக்கதேமை பார்த்து, கடைசி குற்றச்சாட்டுகள், தெளிவாக உண்மையை சொல்லும் என்றார். நிக்கதேமு இயேசுவை பார்த்து, கடைசி குற்றச்சாட்டுகள். ஆம் சுவாமி, ஒரு நபராவது உமக்கு ஆதரவாக அந்த சங்கத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக நானும் அவரை பின் செல்கிறவர்களுள் ஒருவர் என்று சொல்ல போனேன். ஆனால் என் அருகில் இருந்த அரிமத்தியா சூசை என்னிடம், பேசாதிரும், நம் கருத்துக்களை இங்கு வெளிப்படுத்த வேண்டாம், பின்னால் விளக்கம் சொல்கிறேன் என்று மெல்ல சொன்னார். நாங்கள் வெளியே வந்தபோது அவர், இதுதான் அதிக நல்லது, நாம் அவருடைய சீடர்கள் என்று அவர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் தங்கள் எண்ணங்களையும் தீர்மானங்களையும் நமக்கு வெளிப்படுத்த மாட்டார்கள். அவருக்கும் நமக்கும் கேடு செய்வார்கள். மாறாக நாம் அவருடைய வாழ்வை பற்றி தான் ஆராய்கிறோம் என்று அவர்கள் நினைப்பார்களானால் அவர்கள் நம்மிடம் மூடு மந்திரங்களில் ஈடுபட மாட்டார்கள் என்றார். அவர் சொன்னது சரிதான் என்று நான் புரிந்து கொண்டேன். அவர்கள் அப்படித்தான் துஷ்டர்கள். எனக்கும் என் காரியங்களும் கடமைகளும் உள்ளன. சூசைக்கும் அப்படியே. சுவாமி, நீர் புரிந்து கொள்வீர் என்று நம்புகிறேன் என்றார். இயேசு நிக்கதேமை பார்த்து, உம்மை நான் எவ்விதத்திலும் குற்றம் சொல்லவில்லை.
நீர் இங்கு வருவதற்கு முன் எருசலேமிலிருந்து போய்விட முடிவு செய்து சீமோனிடம் கூறினேன் என்று சொல்லி சீமோனையும் யோவானையும் அழைத்தார். அவர்களும் வந்தார்கள். சீமோன் இயேசு சொல்லியிருந்ததை சொன்னார். நிக்கதேமு இயேசுவை பார்த்து, நீர் கடவுளிடமிருந்து வருகிறீர் என நாங்கள் அறிந்திருக்கிறோம். கடவுளின் சாஸ்திரி நீரே. உம்மை விட பெரியவர் யாரும் இல்லை. கமாலியேலும் இப்படி சொல்கிறார், கடவுள் தன்னோடு இல்லாவிட்டால் நீர் செய்கிற புதுமைகளை ஒருவன் செய்ய முடியாது. கற்று அறிந்தவர்களான கமாலியேலை போன்றவர்களே இதை நம்புகிறார்கள். அப்படியானால் இஸ்ராயேலின் தாழ்ச்சியுள்ள மக்களைப் போல நாங்களும் விசுவசிக்க ஏன் முடியவில்லை? எனக்கு சொல்லும், உம்மை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன். நீர் என் ஞானமான வார்த்தைகளுக்கு யாரும் பரிகசிக்க முடியாத முத்திரையால் வலிமையூட்டும்படியாக பொய் சொன்னேன் என்று என்னிடம் சொன்னாலும் கூட உம்மை காட்டிக் கொடுக்க மாட்டேன். கர்த்தரின் மெசையா நீர்தானா? எதிர்பார்க்கப்பட்டவர் நீர்தானா? வாக்குத்தத்தத்தின்படி மனித அவதாரம் எடுத்து இஸ்ராயேலுக்கு படிப்பித்து அவர்களை ரட்சிக்க வந்த பிதாவின் வார்த்தை நீர்தானா என்று கேட்டார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 27 இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் இயேசுவும் நிக்கதேமும் பாகம் 2 என்னும் தலைப்பில் பதிவு செய்யும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.